மாணவர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் ஒரு குட்டி வீடியோவில் உங்களை சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் இந்த குட்டி வீடியோவில் பிள்ளைகள் செய்முறை புவியியல் நுட்ப முறைகள் தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். செய்முறை புவியியல் நுட்ப முறைகள் தொடர்பான விடயங்களை பார்க்க இருக்கிறோம். இந்த செய்முறை புவியியல் நுட்ப முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து நுட்ப முறைகள் இருக்கு. அதுல முதலாவது நுட்ப முறையாக உள்ளடங்குவது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் படங்கள். இரண்டாவது ஒளிப்படங்களும் படிமங்களும், மூன்றாவது வரைவுகள், நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா கணினி தொழில்நுட்பம் இருக்கு, கணினி தொழில்நுட்பம். ஐந்தாவது புள்ளி விவரவியல் நுட்ப முறைகள் இருக்கு. அப்ப செய்முறை புவியியல் நுட்ப முறைகள் எவை என்று கேட்டா படங்கள், ஒளிப்படங்கள், படிமங்கள், வரைவுகள், கணினி, புள்ளி விவரவியல் நுட்ப முறைகள் ஆகியன செய்முறை புவியியல் நுட்ப முறைகளாக இருக்கும். இதுல நாங்கள் இன்றைக்கு படங்களை பற்றி முதலாவது பார்ப்போம். படம் என்றால் என்ன? படம் என்றால் என்ன? இந்த நிலத்தோற்றத்தை, பூமியில் இருக்கக்கூடிய இந்த நிலத்தோற்றத்தை சித்திர வடிவில் முன்வைக்கின்ற உபகரணங்கள் படங்கள் என்று அழைக்கப்படும். இதுதான் வரைவிலக்கணம். அல்லது இப்படி சொல்லலாம், அப்படி வான்வெளியில் இருந்து பார்க்கும்போது, மேல வானத்தில் நின்று பார்க்க தென்படுகின்ற பூமி எப்படி தென்பட போகுதுன்றதை பார்க்க போறோம். அப்படி பார்க்க வான்வெளியில் இருந்து பார்க்கும்போது தென்படும் புவியின் அமைப்பை காட்டுகின்ற சித்திரங்களே படங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அப்ப படம் என்றால் என்னன்னு கேட்டால் ரெண்டு விளக்கம் சொல்லணும். ஒன்று சொல்றீங்க, நிலத்தோற்றத்தை சித்திர வடிவில் முன்வைக்கும் உபகரணங்கள் படங்கள் ஆகும் என்று சொல்றீங்க. ரெண்டாவது சொல்றீங்க, வான்வெளியில் இருந்து பார்க்கும்போது தென்படும் புவியின் அமைப்பை காட்டும் சித்திரங்கள் படங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அப்ப படம் என்றா என்னன்னு சொல்லிட்டோம். ரெண்டாவது சொல்றோம், இந்த படங்கள் நீண்ட அச்சடிக்கப்பட்ட விளக்கத்துடனான தகவல்களை கொண்டிருக்கு. நீண்ட அச்சடிக்கப்பட்ட விளக்கத்துடனான தகவல்களை கொண்டிருப்பதால பல்வேறு துறை சார்ந்த ஆய்வுகளுக்கும் படங்களை மூலாதாரமாக பயன்படுத்தலாம். அப்ப ரெண்டாவது சொல்றோம் பாருங்க, நீண்ட அச்சடிக்கப்பட்ட விளக்கத்துடனான தகவல்களை காட்டுபவையாக படங்கள் இருக்கின்றன. மூன்றாவது சொல்றோம், கிறிஸ்துவிற்கு முற்பட்ட காலப்பகுதியிலிருந்து, கிமு காலப்பகுதியிலிருந்தே இந்த படங்கள் வந்து புவியியல் நுட்ப முறைகளில் ஒன்றாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன.
இதுக்கு உதாரணமா சொல்லலாம் பாருங்க, தொலமியினுடைய உலகப்படம். முதல் உலகப்படத்தை வரைந்தவர் தொலமி. என்றாலும் அகல நெடுங்கோடுகளின் உதவியோடு உதவியோடு முதலாவது உலகப்படத்தை வரைந்தவர் ஜெராடஸ் மேக்கட்டோ என்பவர். விளங்குதா சொல்ற விடயம்? அப்ப சொல்றோம் பாருங்க, மூன்றாவது, கிறிஸ்துவிற்கு முற்பட்ட காலப்பகுதியில் இருந்து பூமியின் அமைப்பை முன்வைக்கிற முன்வைப்பதற்காக பல்வேறு வகையான படங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அவற்றில் வந்து தொலமியின் உலகப்படம், எரட்டோஸ்டி என எரட்டோஸ்தேனிஸ் என்பவரினுடைய உலகப்படம், ஜெராடஸ் மேக்கட்டோ அகல நெடுங்கோடுகளின் உதவியோடு முதலாவது உலகப்படத்தை வரைந்திருந்தார், அவருடைய உலகப்படம் ஆகியவற்றை இதுக்கு உதாரணமாக சொல்லலாம். அடுத்த சொல்றேன் பாருங்க, இந்த படங்களினூடாக இடரீதியான பரம்பல்களை முன்வைக்கலாம். எந்த இடத்துல என்ன இருக்கு என்பதை படங்களினூடாக முன்வைக்கலாம். பாருங்க, அதுக்கு உதாரணம் சொல்லி இருக்கிறேன். உலகின் நெல் உற்பத்தி பரம்பல், எங்கெங்க எல்லாம் நெற்பயிர் செய்கை பரம்பி இருக்கு என்பதை படங்களினூடாக காட்டலாம். உலகின் குடித்தொகை பரம்பலை படங்களினூடாக காட்டலாம். எங்க கூட இருக்கு, எங்க குறைவாயிருக்கு, எங்க நடுத்தர அளவில் இருக்குன்னு சொல்லி உலகினுடைய குடித்தொகை பரம்பல் தொடர்பான தகவல்களையும் படங்களில் உள்ளடக்கி காட்டலாம். ரெண்டு அஞ்சாவது சொல்றீங்கள், புவியில் ஏற்படுகின்ற மாற்றங்களை, அது பழைய காலத்தில இருந்து இன்றைய காலம் வரையும் பூமியில் ஏற்பட்டுள்ள பல்வேறு மாற்றங்களையும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற மாற்றங்களையும் படங்களினூடாக முன்வைக்கலாம். உதாரணம் பாருங்க, கண்ட நகர்வு, பாஞ்சியா என்ற கண்ட திணிவு ஒன்றாக இருந்து எவ்வாறு உடைந்து நகர்ந்து படிப்படியே இன்றைய நிலையை அடைந்தது என்பதை படங்களினூடாக நாங்கள் எடுத்து காட்டலாம். அதுதான் கண்ட நகர்வு. புகையிரத பாதைகளின் வளர்ச்சி, எவ்வளவு காலத்துக்கு எவ்வளவு புகையிரத பாதை தூரம், எவ்வளவு தூரத்துக்கு புகையிரத பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கு என்பதை கால ரீதியாக இந்த படங்களினூடாக எடுத்து காட்டலாம். இறுதியா சொல்றீங்க பாருங்க, ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டு லண்டன் நகரில் வாழ்ந்த வைத்தியர், ஆங்கில வைத்தியர் ஜான் ஸ்னோ என்பவர், அவருடைய பெயர் ஜான் ஸ்னோ. ஜான் ஸ்னோ என்பவர் என்ன செய்கிறார்? ஜான் ஸ்னோ ஜான் ஸ்னோ என்பவர் லண்டன் நகரிலே பரவிய வயிற்றோட்டம் தொடர்பான கண்டுபிடிப்புகளுக்காக படங்களை பயன்படுத்தி இருக்கிறார். யாரவர்? ஜான் ஸ்னோ என்பவர் லண்டன் நகரிலே பரவிய வயிற்றோட்டம் தொடர்பான கண்டுபிடிப்புக்காக என்னத்தை பயன்படுத்தி இருக்கிறார்? படங்களை பயன்படுத்தி இருக்கிறார். ஆகவே சுகாதாரத்துறை சார்ந்த ஆய்வுகளுக்கும் படங்கள் பயன்படுகிறது என்று சொல்றோம். சோ படியாக கட்டுக்கொள்ளுங்க, திருப்பி இருக்கா? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு பாயிண்ட் சொல்றோம். ஒன்று சொல்றோம், நிலத்தோற்றத்தை சித்திர வடிவில் முன்வைக்கின்ற உபகரணங்கள் படங்களாகும். வான்வெளியில் இருந்து பார்க்கும்போது தென்படும் புவியின் அமைப்பை காட்டும் சித்திரங்கள் படங்கள் எனப்படுகின்றன. இரண்டாவது சொல்றோம், நீண்ட அச்சடிக்கப்பட்ட விளக்கத்துடனான தகவல்களை படங்கள் கொண்டிருக்கும். மூன்றாவது சொல்றோம், கிறிஸ்துவிற்கு முற்பட்ட காலப்பகுதியில் இருந்து பல்வேறு நோக்கங்களுக்காக படங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. தொலமியின் உலகப்படம், எரட்டோஸ்தேனிஸினுடைய உலகப்படம், அதைவிட அகல நெடுங்கோடுகளின் உதவியோடு ஜெராடஸ் மேக்கற்றோ வரைந்த உலகப்படம் ஆகியவற்றை உதாரணங்களாக குறிப்பிடலாம். படங்களூடாக இடரீதியான பரம்பல்களை வந்து முன்வைக்கலாம். எந்த இடத்துல என்ன என்ன அம்சங்கள் பரம்பியுள்ளது என்பதை முன்வைக்கலாம். உதாரணம், உலகின் நெல் உற்பத்தி பரம்பல், உலகின் குடித்தொகை பரம்பல். புவியின் பல்வேறு மாற்றங்களையும் முன்வைக்க படங்கள் பயன்படுகின்றன. கண்ட நகர்வு, புகையிரத பாதைகளின் வளர்ச்சி ஆகியவற்றை உதாரணங்களாக எடுக்கிறோம். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டு ஆங்கில மருத்துவரான ஜான் ஸ்னோ என்பவர் லண்டன் நகரிலே ஏற்பட்ட வயிற்றோட்டம் தொடர்பான கண்டுபிடிப்புகளுக்காக படங்களை பயன்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னீங்கன்னா அதுதான் படங்கள் என்ற அந்த தலைப்புகளை நீங்க சொல்லக்கூடிய விடயங்களா இருக்கும். ஆறே ஆறு பாயிண்ட் சொன்னீங்கன்னா சரி. ஓகே.